அநேகர் என்னிடம் ஏலிம் சபையினுடைய கொள்கை என்ன, உங்களுடைய உபதேசம் என்ன, எதற்காக இந்த சபையை ஆரம்பித்தீர்கள் என்று பல விதங்களிலே கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கு இதன் மூலமாய் நான் பதில் அளிக்க வேண்டுமென்று விரும்புகிறேன். ஏறக்குறைய ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ஏலிம் சபை ஆரம்பிக்கப்பட்டது. ஜனங்கள் தாகத்தோடு வந்தார்கள், தேவ பிரசன்னத்தை அனுபவித்தார்கள், அருமையான ஆராதனை இருந்தது, கர்த்தருடைய செய்தி கொடுக்கப்பட்டது. முதலில் ஒரு முன்னூறு பேராய் ஆரம்பித்த இந்த சபை இன்றைக்கு ஏறக்குறைய மூவாயிரம் அங்கத்தினர்கள் கொண்ட பெரிய சபையாக முப்பத்தைந்து கிளை சபைகளாக பெருகியிருக்கிறார்கள். இன்றைக்கு சிலருடைய கேள்விகளுக்கும் நான் பதிலளிக்க விரும்புகிறேன். இந்த சபை ஆரம்பிக்கப்பட்ட முக்கியமான நோக்கம் தேவ ஜனங்களை பரிசுத்தப்படுத்தி கர்த்தருடைய மகிமையான வருகைக்கென்று ஆயத்தப்படுத்துவதுதான். ஆகவே கொலோசியர் ஒன்று இருபத்தெட்டின் படி எந்த மனுஷனையும் கிறிஸ்துவுக்கு கிறிஸ்துவுக்குள் தேறினவனாக நிலைநிறுத்த வேண்டும், சகல சத்தியத்தையும் அவர்களுக்கு அறிவிக்க வேண்டும், ஒரு பரிபூர்ணமான நிலைமைக்கு அவர்கள் வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முக்கிய நோக்கம். கர்த்தர் வழிநடத்தலின்படி கர்த்தர் கொடுக்கிற செய்திகளை இந்த சபையில நாங்கள் அறிவித்து கொண்டு வருகிறோம். முதலில் பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பு, இரண்டாவது முழுக்கு ஞானஸ்நானம், மூன்றாவது பரிசுத்தாவின் அபிஷேகம், நான்காவது உலகத்திலிருந்து வேறு பிரிதல், பாவத்திலிருந்து வேறு பிரிதல், இன்னும் போக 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 பரிசுத்தாவின் அபிஷேகத்தோடு ஆவின் வரங்கள், ஆவின் கனிகள் என்று பலவிதமான உபதேசங்களுக்குள் நாம் கொண்டு செல்லுகிறோம். இந்த உபதேசங்களையெல்லாம் எபிரேயர் ஆறாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே அஸ்திபார உபதேசங்கள் என்று அழைக்கப்படுகிறது. அஸ்திபார உபதேசங்களும் உண்டு, பூரணத்துக்கான உபதேசங்களும் உண்டு. ஒரு சத்தியத்தை நாங்கள் மறைத்து வைக்காமல், மனுஷனுக்கென்று ஊழியம் செய்யாமல், கர்த்தரை உண்மை உத்தமாய் நேசித்து அவரை பிரியப்படுத்துகிற வரையிலே நாங்கள் ஊழியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. முதல் கேள்வியாக, கிறிஸ்தவர்கள் பொட்டு வைக்கலாமா என்கிற ஒரு கேள்வி. நீங்கள் எந்த முகமதிய பெண்களை பார்த்தாலும் யாரும் பொட்டு வைத்திருக்க மாட்டார்கள். அவருடைய நெற்றி அவர்களுக்கு பரிசுத்தமானது. ஆனால் கிறிஸ்தவ சமுதாயத்தில் அநேகர் தமிழர் பண்பாடு என்று சொல்லி பொட்டை வைக்கிறார்கள். பொட்டு என்பது ஒரு அடையாளம்.
ஏன் இந்துக்கள் பொட்டு வைக்கிறார்கள்? நாங்கள் சிவனை சேர்ந்தவர்கள், அவருக்கு நெற்றிக்கண் உண்டு, அதை ஞாபகப்படுத்துகிற விதத்தில் அவர்கள் பொட்டு வைக்கிறார்கள். இந்து மார்க்கத்திலும் பல பிரிவுகள் உண்டு. விஷ்ணு மார்க்கத்தை சேர்ந்தவர்கள் பெரிய நாமம் தரிக்கிறார்கள். சிவனை சேர்ந்தவர்கள் தான் பொட்டு வைக்கிறார்கள். தங்களை அந்த அடையாளத்தின் மூலமாக வேறு பிரித்து காண்பிக்கிறார்கள். நம்முடைய நெற்றி முக்கியமானது. நீங்கள் ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது அவருடைய நாமத்தை உடைய நெற்றியிலே ஆண்டவர் தரிப்பிக்கிறார். உபாகமம் இருபத்தெட்டு பத்து சொல்லுகிறது, கர்த்தருடைய நாமம் உனக்கு தரிப்பிக்கப்பட்டு இருக்கிறது என்று பூமியின் ஜனங்கள் கண்டு உனக்கு பயப்படுவார்கள். அந்த நெற்றியிலே கர்த்தர் நாமம் மற்றவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனாலும் வானமண்டலத்தில் உள்ள அத்தனை பொல்லாத ஆவிகளின் சேனைகளும் நீங்கள் கர்த்தருடையவர்கள் என்பதை, கர்த்தருடைய இரத்தம் உங்கள் மேல் இருக்கிறது என்பதையும், சிலுவையின் கீழாக நீங்கள் நிற்கிறீர்கள் என்பதையும் அவர்கள் அறிந்து கொள்ளுவார்கள். கிறிஸ்தவருடைய அடையாளம் சிலுவை. இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவருடைய அடையாளம் பிறை நிலா. ஆகவே அந்த அடையாளத்தை தரிப்பிக்கிறார்கள். அந்தி கிறிஸ்துவும் கூட உடைய நெற்றியிலே தன்னுடைய அடையாளத்தை போட வேண்டும் என்று விரும்புகிறான். அவனுடைய எண் அறுநூற்றி அறுபத்தி ஆறு. அவன் வரும்போது அவனுக்குரியவர்கள் என்னுடையவர்கள் என்று அவன் அழைத்து நெற்றியிலும் வலது கையிலும் அந்த அறுநூற்றி அறுபத்தாறை முத்திரையாக தரிப்பிக்கிறார்கள். அப்பொழுது அவர்களால் வாங்க முடியும், வெறுக்க முடியும். ஆனால் அதே முத்திரை பயங்கரமான வாதையை அவர்களுக்குள்ளே கொண்டு வந்துவிடும். மிருகத்தின் முத்திரையாகிய அறுநூற்றி அறுபத்தாறை தரிப்பிக்கிற தரிக்கிறவர்கள் ஒரு நாளும் நிம்மதியாக இருக்க முடியாது. அந்த வாதை ஒழியாது. நித்திய நித்தியமான வாதைக்குள்ளே அவர்கள் கடந்து செல்வார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் இந்துக்களாயிருந்தால் நீங்கள் வழிபடுகிற தெய்வத்தினுடைய அடையாளத்தை நெற்றியிலே தரியுங்கள். ஆனால் கிறிஸ்தவர்களாய் இருந்தால் அதை தவிர்த்து விடுங்கள். ஏனென்றால் அந்த அடையாளமே அசுத்த ஆவிகளும் தீய ஆவிகளும் உங்களுக்குள் பிரவேசிப்பதற்கு வாசலை திறந்து கொடுப்பதாய் இருக்கும். ஆகவே உங்களுடைய நெற்றி கர்த்தருக்கு முன்பாக பரிசுத்தமுள்ளதாய் இருக்கட்டும். சில கத்தோலிக்க மார்க்கத்திலிருந்து வருகிறவர்கள் நம்முடைய ஆலயத்துக்கு வரும்போது அந்த பொட்டை வைத்து கொண்டு வருகிறார்கள். இந்து மார்க்கத்திலிருந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள், ஐயா நான் இதை எடுத்தால் என்னுடைய குடும்பத்தில் பிரச்சனை வரும், என்னுடைய கணவன் பிரச்சனை செய்வார், சா நீங்கள் அதை வைத்துக்கொள்ள விரும்பினால் முழு குடும்பமும் ரட்சிக்கப்படுகிற வரையிலும் நீங்கள் வைத்து கொள்ளலாம். நாங்கள் அதை வைத்து உங்களை சபையை விட்டு புறம்பாக்கவோ அல்லது உங்களை குறை கூறவோ விரும்பவில்லை. உங்களுடைய முழு குடும்பமும் ரட்சிக்கப்பட்டு வரும்போது நீங்கள் அதை எடுத்து விடலாம். ஆனால் கிறிஸ்தவர்கள் அதை வைக்கக்கூடாது என்பதை நான் வலியுறுத்தி சொல்ல விரும்புகிறேன்.
அது ஒரு முக்கியமான ஒரு அடையாளம். நீங்கள் கிறிஸ்துவை சேர்ந்தவர்களானால் அந்த தீய அடையாளம் உங்களுக்கு இருக்கக்கூடாது. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய நாமம் உடைய நெற்றியிலே தரிப்பிக்கப்படட்டும். கல்வாரி ரத்தம் உங்கள் மேலே இருக்கட்டும். தேவ பிரசன்னம் உங்களை ஆட்கொள்ளட்டும். பொட்டு என்பது ஒரு தமிழர்களின் நாகரிகம் அல்ல. பொட்டு என்பது என் கணவன் உயிரோடு இருக்கிறான் என்பதற்கான அடையாளம் அல்ல. அது புறஜாதியாரின் வழக்கம். பரிசுத்தவான்கள் சொன்னார், புறஜாதி மார்க்கத்தை கற்றுக்கொள்ளாதிருங்கள், புறஜாதி மார்க்கத்தை கற்றுக்கொள்ளாதிருங்கள். கர்த்தருக்குள் வரும்போது கர்த்தரை பிரியப்படுத்துவதே உங்களுடைய நோக்கமாக இருக்கட்டும். கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கும்போது கர்த்தர் உங்களை ஆம் என்றும் ஆமேன் என்றும் ஆசீர்வதிப்பார்.